நம்ம எம்பி வந்து பேசுகிறாரா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நிறைய ஆவலாக பார்த்துட்ருப்பாங்க ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கிறது வந்து எங்கள் கையில் கிடையாது ஸோ எனக்கு ரொம்ப சிறுப்புலத்தனமான ஒரு ஸ்பீச்சாக இருந்தது அதாவது எங்க எங்களுக்கு இன்றைக்கி யார் சப்போர்ட் பண்ணுறா பீகாரும் ஆந்திரப்பிரதேசம் தான் அவங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வாரி வழங்குவோம் மீதி இருக்கவங்கள நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னா இது என்ன அனுராக் தாக்கூர் எப்படின்னா எதை வேணால் வாய்க்கு வந்தது எப்படி வேணா பேசுவாப்பில்ல இந்த பாக் கலவரம் நடந்தது அந்த கலவரத்தில் தேஜஸ்வி சூர்யானே நமக்கு இங்கே வந்து நம்மளுடைய பிஜேபி தலைவருக்கும் ரொம்ப ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பறக்கிற ஏரோப்ளைனில் கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணாங்க அந்த மாதிரி நான் மேலே போனேன்னா என்ன வேணால் பண்ணலாம் யார் யார் வீடு எரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கேசுங்க கிடையாது ராகுல்ஜி அப்படி கிடையாது அவர் வந்து டக்கு டக்குன்னு அதுக்கு ஒரு ப்ரோபிங் கேள்வி கேட்பார் அப்போ இது எப்படி அப்போ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஒரு மணி நேரம் கூட பேசுவார் அவருக்கு என்னென்னா உங்கள் வாழ்க்கையை செலக்ட் பண்ணோன்னா அதுக்கு வந்து நாலு விஷயம் தேவை எந்த விதமான ஒரு பெரிய கேப்க்கு அப்புறமா சார் வந்து டெல்லிக்கும் திருவள்ளூருக்கும் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க இப்போ நம்மளோட எபிசோடை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு வந்துடுங்க சார் ரொம்ப கேப் ஆயிடுச்சு எல்லாரும் எபிசோட் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சாரை கம்பல் பண்ணி நான் உட்கார வச்சுருக்கேன் ஸோ நம்ம வந்து எங்கே விட்டோம் அப்படின்னா சார் இங்கேருந்து பார்லிமெண்ட் போனார் அதில் விட்டது ஸோ பார்லமெண்ட்லருந்து நம்ம ஆரம்பிப்போம் பட்ஜெட் செஷனில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு கேட்போம் சார் வேறு வெறித்தனமாக கொஷின் கேட்டிருக்காரு அவங்க திணறி போயிருந்தாங்க நம்ம இங்கேருந்து பார்த்தோம் இருந்தாலும் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்போம் சார் சொல்லுங்கள் சார் என்ன என்ன எதை பற்றி கேட்கணும் ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட கொஸ்டின் அது வந்து நீங்கள் கேட்டது மட்டும் பதில் சொல்லாமல் வேற எதோ சொல்லி மலுப்புனாங்க பட்ஜெட் ஸ்பீச்சுக்கு அப்புறம் ஒரே ஒரு கேள்வி மட்டும் எனக்கு கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது அதில் வந்து நாங்கள் நிறைய கேள்வி போட்டிருந்தோம் ஆனால் வாய்ப்பு வந்தது ஒரு கேள்விக்கு தான் ஸோ நிறைய பேர் வந்து நம்ம எம்பி வந்து பேசுகிறாரா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நிறைய ஆவலாக பார்த்துட்ருப்பாங்க ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கிறது வந்து எங்கள் கையில் கிடையாது ஸோ எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து நான் முத்ரா லோனை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் நான் என்ன ஸ்பெசிஃபிக்காக கேள்வி கேட்டிருந்தேன்னா இந்த முத்ரா லோன்னு வந்து நிறைய லோன் கொடுக்குற ஒரு சிஸ்டம் இருக்குது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம் அப்படி லோன் கொடுப்பாங்க இந்த லோன் வந்து ஒரு எங் எங்களுக்கு நியூஸ் படி என்னன்னா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போகிறதில்ல யாருக்கு தேவையில்லையோ அவங்களுக்கெல்லாம் போகுது இன்னும் கூட கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லாம் ஒரு விதமான இந்த லோன் வந்து பார்ட்டி ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்குறாங்கன்ற மாதிரி கூட ஒரு அலிகேஷன் இருந்தது ஸோ அதனால் இந்த முத்ரா லோனில் நிறைய வந்து ரீபேமெண்ட் ப்ராப்ளம் இருந்தது யாரும் ரீபே பண்ணுறதில்ல ஸோ இது வந்து என்ன நடக்குது கீழே இதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வழி இருக்கா அப்படின்னு நான் கேட்டேன் அதுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து நிதியமைச்சர் பதில் சொல்லலை இந்த மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு மினிஸ்டர் அவர் எழுந்து பதில் சொன்னார் அவர் என்ன பதில் சொன்னார்னா சாதாரணமாக வழக்கமாக சொல்கிற பதில் நாங்கள் இவ்வளோ முதலா லோன் கொடுத்தோம் இவ்வளோ போ இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு அவரே அவரே வழக்கமாக சொல்கிற அந்த கதை அதே கதை அதே ரா நம்பர்ஸ் எல்லாம் சொல்லி ஏமாத்த மாட்டாங்க ஆமாம் நம்பர்ஸ்னா அதே கேள்விக்கு பதில் இல்லை அப்போ நான் எனக்கு சப்ளிமெண்ட்ரின்னு ஒன்று சொல்லுவாங்க ஒரு கேள்விக்கு ஒரு துணை கேள்வி நம்ம கேட்கலாம் ஸோ அந்த துணை கேள்வி நான் கேட்கும்போது நான் எழுந்து என்ன சொன்னேன்னா மினிஸ்டர் சொல்கிற பதிலை பார்த்தா அரசாங்கத்துக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப கிளியராக தெரியுது நான் என்ன கேட்டேன் அவர் என்ன சொல்கிறாரு அந்த மாதிரி வந்து நான் மறுபடியும் இந்த கேள்வியை திருப்பி கேட்க விரும்புகிறேன் இதை கீழே மானிட்ரு பண்ணுறதுக்கு என்ன வழி வச்சுருக்கீங்க எத்தனை பேருக்கு லோன் கொடுத்தீங்க எத்தனை லோன் வந்து என்பிஏ ஆச்சு இந்த மாதிரி லோன் ரெக்கவரியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா இது போ கரெக்டான அவுட் அவுட்கம் என்ன நீங்கள் இவ்வளோ லோன் கொடுத்துட்டீங்க அதனால் என்ன ஆச்சு இவ்வளோ பேரோட வாழ்வாதாரம் இன்க்ரீஸ் ஆச்சா இல்லையா அப்படின்ற விஷயத்த நான் கேட்டேன் அப்போ நான் கேட்ட உடனே இது வந்து நிதியமைச்சருக்கு புரிஞ்சு போச்சு இது கொஞ்சம் சீரியஸான நான் கேள்வி இன்னொடனே அவங்க இன்டர்வியூன் பண்ணி நான் வந்து கொஞ்சம் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க எழுந்து அவங்க பேச ஆரம்பித்தாங்க அவங்க பேசும்போதும் பதிலில் வந்து ஒரு பெரிய கிளாரிட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது சிரிப்பி அதே நாங்கள் ரெக்கவரியிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தவிர புதுசாக ஒன்று அவங்க ஆட் பண்ணவே கிடையாது ஸோ பேசிக்காக இந்த முத்ரா லோன் வந்து இவங்க ஆகுன்னு சொன்னால் கூட யாருக்கு போகுது எதுக்கு போகுது அதுலேருந்து என்ன அவுட்கம் வருது எந்த விதமான கணக்கு வழக்கமும் இவங்ககிட்ட கிடையாதுன்றத உண்மை ஸோ அந்த விஷயம் வந்து வெளியே வந்தது கேட்குற கேள்விக்கு பதிலே வர்றதில்லை நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம் அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க அந்த பதிலுக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே இல்லை அந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து ரொம்ப மெத்தனமாக பதில் சொல்கிறாங்க இன்ஃபேக்ட் அடுத்த செஷன்லேருந்து இந்த டெய்லி அவங்க கேக் கேட்ட கேள்வி என்ன பதில் அவங்க என்ன சொன்னாங்க இப்படியே ஒரு எபிசோட் நம்ம ஆரம்பிக்கணும் போல இருக்குது கேட்டது என்ன சொன்னது என்ன அப்படின்ட்டு ஏன்னா மக்களுக்கு வந்து நீங்கள் பார்லிமெண்ட்ரி கொஸ்டின்ஸ் மூலமாக தான் நீங்கள் பதில் சொல்லணும் ஸோ பல கேள்விகளுக்கு ஒரு நேரடியான பதில் இல்லைன்றது தான் இந்த செஷனில் வந்து நிறைய எங்களுக்கு தெரியும் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஃபாமம் குழம்பி போயிருக்காங்களா சார் அவங்க குழம்பி போல் அவங்களுக்கு வந்து ஒரு பார்லிமெண்ட் மேலே ஒரு மரியாதை இல்லை அப்படி தான் எனக்கு தோணுது அதாவது முன்னாடியெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒருத்தங்க எதிர்கட்சி கேள்வி கேட்டுருவாங்களே அப்படின்ற ஒரு பயத்தோடு நிறைய பேர் செயல்படுவாங்க இப்போ வந்து இந்த அரசாங்கம் அந்த மாதிரி செயல்படுறது இல்லை அப்படின்றத எனக்கு தோணுது ப்ரிப்பரேஷனே இல்லாமல் வராங்கன்றது தான் எதிர்பார்க்கறேன் இன்ஃபேக்ட் வந்து ரொம்ப காமெடியான ஒரு விஷயம் என்னென்னா இந்த பட்ஜெட் டிஸ்கஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க பதில் சொல்லும்போது கூட அவங்களுடைய டோன் எப்படி இருந்ததுன்னா காங்கிரஸை எப்படியாவது இறக்கணுன்ற டோனில் இருந்ததே தவிர நான் ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரு நான் வந்து மக்களுக்கு பதில் சொல்லணும் இந்த கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு டோன் அங்கே வரலை இன்ஃபேக்ட் எந்தளவுக்கு அட்ராஷியஸாக நான் கம்பேரிசன் பண்ணிணாங்கன்னா வழக்கமாக நம்ம என்ன கம்பேர் பண்ணுவோம்னா போன வருஷம் இவ்வளோ இருந்தது இந்த வருஷம் எவ்வளோ இருக்கு ஜெனரா வழக்கத்தை சொல்லுவோம் ஆனால் பட்ஜெட் அ கண்ட்ரி எப்போவுமே கனெக்ட் பண்ணும்போது ஜிடிபியோட பர்சன்டேஜில் தான் கனெக்ட் பண்ணுவோம் அதாவது நூறுரூபாய் இன்னி இந்த வருஷம் பட்ஜெட்னால் இதில் வந்து நம்ம வந்து சுகாதாரத்துக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்புறம் ரெண்டு ரூபா கொடுக்குறோம் எஜுகேஷன்களை கொடுக்குறோம் நாலு ரூபா கொடுக்குறோம் இப்படி கவர் இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணுவோம் போன வருஷம் நூறுரூபா இருந்தபோது நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க நாங்கள் ஒரு ரூபா தான் கொடுத்தோம் இப்போ நாங்கள் ரெண்டு ரூபா அது ஒரு நார்மலான கம்பேரிசன் இங்கே ஃபினான்ஸ் மினிஷில் என்ன கம்பேர் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம் பாருங்கள் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா அதாவது எங்கள் அப்பா இருக்கும்போது ரெண்டு இட்லி ஐம்பது பைசாக்கு சாப்பிட்டாரு இப்போ பாருங்கள் ஐம்பது ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி கணக்கு அது இது வந்து ஒரு தான் அவங்க முட்டாளுன்னு நினச்சிட்டாங்களா இல்லை வந்து அவங்க அடிப்படையிலே அப்படி யோசிக்கிறாங்களா ஒன்றுமே புரியலை ஸோ இந்த மாதிரியான கம்பேரிசன்லாம் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணா ரெண்டாயிரத்தி பதினாலு தான் இவங்க வந்தாங்கல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் அவங்க கம்பேர் பண்ணி ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க ரொம்ப கேட்குறதுக்கே நாராசமாக இருந்தது இதுதான் இன்றைக்கி நிலமை சார் பட்ஜெட் ஸ்பீச் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறீங்கள சார் நீங்கள் நிறைய வாட்டி அதை சொல்லி நாங்கள் கேட்டிருக்கோம் அது ஏன் சார் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது எப்படின்னா இப்போ ஒரு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோமே இப்போ வீட்டில் வந்து இந்த மாதம் இந்த வீட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்றதுக்கு வந்து நம்ம வந்து ஆயிரம் விஷயம் சொல்லலாம் இந்த வா வீடு கட்டணும் நாங்கள் வந்து அடுத்தது வந்து நம்ம ஒரு கார் வாங்கணும் ஒரு பஸ் ஆயிரம் விஷயம் நம்ம சொல்லலாம் எதிர்பார்ப்புகளும் இருக்கலாம் அதெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம் சரியா ஆனால் நடைமுறையில் என்ன நடக்கும் அப்படின்றது வந்து எவ்வளோ காசு இருக்குது நம்ம முப்பதாயிரம் ரூபாய் மாதம் வருது இந்த முப்பதாயிரரூபாவில் எவ்வளோ நம்ம படிப்பு இப்போ இந்த பட்ஜெட்டை பற்றி பேசும்போது தான் ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு ஸ்பீச்சுக்கே வரும் ஏன்னா பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு வந்து தான் உங்களுக்கு ப்ராக்டிகாலிட்டியே தெரியும் மீதியெல்லாம் என்ன வேணால் பேசலாம் இப்போ மோதி கையில் மைக்க கொடுத்திங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு நான் இதை கட்ட போகிறேன் புல்லட் ட்ரெயின் விட போறேன் ஏதோ தான் பேசுவார் ஆனால் இந்த பட்ஜெட்டில் நீ உள்ள கொடுத்துருக்கேன்னு பார்க்கும்போது ஒரு நார்மலிட்டி வந்துடும் அதனால் பட்ஜெட் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதுலேயும் வந்து இந்த காசில் இன்றைக்கி இப்போது ஒரு வீட்டில் உங்கள் ஒரு அப்பா வந்து எல்லோரையும் கூப்பிட்டு உக்காரி இந்த மாதம் எனக்கு சம்பளம் முப்பதாயிரூபா வந்திருக்கு இதில் நீங்கள் இதுதான் செலவு பண்ணணும் நீ தான் செலவு பண்ணணும் இதெல்லாம் செலவு செலவு பண்ணணும்னு சொல்கிறது அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அதையும் தாண்டிக்கு செலவு பண்ணலாம் இல்லை கம்மியாக கூட செலவு பண்ணலாம் இல்லை நிறைய பொடி செலவுகள்லாம் கூட வரலாம் ஆனால் அவர் எது முக்கியமானு நினைக்கிறாரோ அதுதான் தான் வந்து அவர் வந்து சொல்லுவார் அந்த ஸ்பீச்சில் அந்த மாதிரி தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து எவ்வளோ செலவு பண்ணாலும் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ நாட்டுக்கு இது எந்த திசையில் போக போகுதுன்றது அரசாங்கத்துடைய இது இருக்கோ அது அந்த ஸ்பீச்சில் வெளிப்படும் தான் பட்ஜெட் ஸ்பீச் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஸ்பீச் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் தான் ஸோ அதனால் வந்து இந்த தடவை நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப சிறுபுலத்தனமான ஒரு ஸ்பீச்சாக இருந்தது அதாவது எங்கனை எங்களுக்கு இன்றைக்கி யார் சப்போர்ட் பண்ணுறா பீகாரும் ஆந்திர தான் அவங்களுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வாரி வழங்குவோம் மீதி இருக்கவங்கள நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னா இது என்ன ஒரு சிறுபள்ளதனமான ஒரு கொடுக்க மாட்டாங்க இல்லை கொடுத்து தான் ஆகணும் அது வந்து நார்மலாக அந்த பட்ஜெட் டாக்குமெண்ட்ஸில் வந்துடும் ஆனால் அவங்க பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்றதை பார்க்குறது தான் ரொம்ப முக்கியம் நிறைய பட்ஜெட்டில் எப்படின்னா ஒன்றுமே இருக்காது ஃபினான்ஸ் மினிஸ்டர் ரொம்ப அருமையாக பேசுவாங்க இந்த தடவை நாங்கள் வந்து தமிழகத்துக்கு எதுவும் கொடுக்கலன்னு நினச்சிக்காதீங்க இதெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி கவர் பண்ணுவாங்க இந்த ஸ்பீச் எப்படி இருந்ததுன்னா டார்கெட்டட் இவங்க ரெண்டு பேரை தவிர பாழா போங்க இந்த ஊரில்லாம் இந்த பாட்டிங்கெல்லாம் மண்ணை மாதிரி வீசுற மாதிரி அவங்க மண்ணை வாரி வீசுகிற மாதிரி இருந்தது அதாவது சிறுபிள்ளத்தனமாக இருந்தது அதனால தான் சிறுபிள்ளத்தனமான பட்ஜெட் ஸ்பீச்ன்னு நான் சொன்னேன் சார் கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்களோட கொஷின் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை கொஷின்ஸ் அவங்க செட் பண்ணி கொடுப்பாங்க அப்படி கிடையாது நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம் அதாவது பட்ஜெட் இப்போ ஒரு கூட்டத்தொடர் வரப்போகுதுன்னா ஒரு சம்மன் வரும் இந்த மாதிரி கூட்டு கூட்ட போகிறோம் அப்படின்னு ஒரு சம்மன் வரும் அந்த சம்மன்லேருந்து நாங்கள் வந்து கொஸ்டின்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் எப்படி கேட்பாங்கன்னா ஒரு வாரத்தில் அஞ்சு நாள் இருக்குன்னா அஞ்சு நாளும் ஒரு ஒரு நாளும் சில டிபார்ட்மெண்ட்ஸ் எடுத்துருவாங்க இப்போ நம்பர் ஒன் மண்டே மண்டே வந்து அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸ் ஃபினான்ஸ் இவங்கெல்லாம் உட்காருவாங்க ரெண்டாவது பி வந்து மூணாவது ரெண்டாவது நாள் வந்து டிஃபென்ஸு ரயில்வேஸ் இவங்கெல்லாம் உட்காருவாங்க இந்த மாதிரி ஒரு நாலு பக்கெட் இருக்குது இவங்க இந்த நாள் கரெக்டாக பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி நாங்கள் கேள்விகளில் வந்து ரெண்டு விதமான கேள்விகள் இருக்குது ஒன்று வந்து ஸ்டார்டு கொஸ்டின் சொல்லுவோம் ஸ்டார்டு கொஸ்டின்னா என்னென்னா அந்த கேள்வியை நம்ம கேட்கும்பொழுது அந்த கேள்விக்கு வந்து ஹவுஸில் வந்து பதில் சொல்லணும் அதுக்கு உரிய அமைச்சர் எழுந்து நின்று பதில் சொல்லணும் ஓரளாக பதில் சொல்லணும் பதில் சொன்னதுக்கப்புறம் நான் ஒரு துணை கேள்வி அதுக்கு கேட்கலாம் ஓகே அப்போ அந்த துணை கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லணும் மீதி இருக்கவங்களாம் கூட துணை கேள்விகள் கேட்கலாம் அது ஸ்பீக்கர் யார் கேட்கணும்னு அவர் ஆசைப்படுறாரோ அவர் இஷ்டப்படுறாரோ அவங்க விடுவாங்க இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கும் மேக்சிமம் வந்து ஒரு பத்து கேள்வி தான் எடுக்க முடியும் ஆயிரம் பேர் கேட்டிருந்தாலும் பத்து கேள்வி தான் எடுக்க முடியும் ஸோ நானும் ஸ்டார்டு கேள்வி போடுவேன் நிறைய பேர் ஸ்டார் கேள்வி போடுவாங்க அதில் வந்து லாட் சிஸ்டம் சொல்லுவாங்க ஒரு லாட் மாதிரி பிக்கப் பண்ணுவாங்க யார் இது அவங்களுக்கு லக் கேள்வி கேட்கலாம் மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கேள்விக்கான பதில் வந்து எழுத்து வடிவத்தில் வந்துடும் ஸோ நம்ம பாராளுமன்றத்தில் பார்க்குறது வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் மீதி வந்து தொண்ணூறு பர்சன்ட் அவங்க எழுத்து வடிவத்தில் பதில் சொல்லிவிடுவாங்க ஸோ இன்ஃபேக்ட் அதை பார்லிமெண்ட் வெப்சைட் போனீங்கன்னா இப்போ கூட்டத்தொடரில் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உங்களுக்கு அங்கே கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் ரெண்டுமே கிடைக்கும் நம்ம நைன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு இருக்கிற கன்ஃபியூஷன்லாம் அந்த கேள்விகள் கேள்விக்கான பதிலில் வந்துடும் இல்லை ஒரு ரெக்கமெண்டேஷனே நான் என்ன பண்ணுவேன் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா அந்த கேள்வி பதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கனாலே அரசாங்கம் என்ன சொல்லுது கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லிச்சுன்னு தெரியும் ரெண்டாவது அன்ஸ்டார்ட் கொஸ்டின் அது நீங்கள் எவ்வளோ வேணால் கேட்கலாம் அன்ஸ்டார்ட் கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே எழுத்துடையத்தில் உங்களுக்கு வந்து பதில் வந்துடும் அதுவும் நீங்கள் வந்து அந்த போர்ட்டலில் தான் சப்மிட் பண்ணணும் ஸோ அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க அதாவது ஆளுங்கட்சியோட எம்பிகளுக்கு வேணால் அவங்க செட் பண்ணி தருவாங்க அது வந்து செட்டிங் கேள்வி அது அதை வந்து எப்படி வந்து பிரதம மந்திரி எவ்வளோ நேரம் வேலை செய்கிறாரு அப்படின்னு அவர் எம்பி எழுந்து கேட்பார் அப்போ பிரதம மந்திரி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறாருன்னு அவங்க சொல்லுவாங்க அந்த கேள்வியெல்லாம் நீங்கள் நிறைய இப்போலாம் அதுக்கெல்லாம் இப்போ பார்லமெண்ட்டில் போக வேண்டியதில் நிறைய மீடியா சேனல்லே சில ஜேர்னலிஸ்ட் அப்படி தான் கேட்குறாங்க ஸோ அதை அங்கேயே பார்த்துக்கலாம் மற்றபடி எதிர்கட்சிகள் கேட்குறது எல்லாமே சாலிட்டான கேள்விகள் தான் சார் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் நாங்கள் பார்த்தோம் யார் சார் அந்த அனுராக் தாகூர் அவருக்கு என்ன தான் சார் பிரச்சனை ம் அவர் வந்து இப்போ இந்த பார்லிமெண்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை அவங்க செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க எதிர்கட்சிகள் எஸ்பெஷலி ராகுல் காந்தியை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்றது போன தடவை இந்த வேலையை வந்து துரிதமாக ஸ்மிதி இராணி பார்த்தாங்க இந்த தடவை ஸ்மிதி இரா இராணி இல்லாததுனால அதனால் இந்த தடவை அவங்க காம்பன்சேட் பண்ணுறதுக்கு மூணு பேர் நாலு பேரை வச்சுருக்காங்க அவங்க ஒருத்தங்களுக்கு காம்பன்சேஷனாக நாலு பேர் ஒன்று அனுராக் தாக்கூர் அனுராக் தாக்கூர் எப்படின்னா எதை வேணால் வாய்க்கு வந்தது எப்படி வேணால் பேசுவாப்பில்ல இந்த பாக் கலவரம் நடந்ததில்ல

அதாவது நான் மேலே போனா என்ன வேணா பண்ணலாம் யா யார் வீடியோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கேசுங்க இவர் ஒன்று ரெண்டாவது வந்து தேஜஸ்வி நமக்கு வந்து நம்ம பிஜேபி தலைவருக்கும் ரொம்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பறக்கிற ஏரோப்ளைன்ல கேட் எல்லாம் ஓப்பன் பண்ணாங்க அந்த மாதிரி ரொம்ப அருமையான அவரும் வேலை என்னன்னா படித்து படித்து விட்டு நல்லா பேசக்கூடிய ஆள் அவருக்கு இந்த வேலை தான் மூணாவது வந்து நித் நிஷிகாந்த் தூபேன்னு ஒருத்தர் அப்புல நெக்ஸ்ட் டைம் பாராளுமன்ற பாருங்கள் அவர் யாருங்கட்டு அவர் வந்து ஜார்க்கண்டை சேர்ந்த ஒருத்தர் அவருக்கும் இந்த வேலை தான் அப்புறம் புதுசாக சேர்த்துக்கிறது வந்து கண்கனா ரனாவத் அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க ஆனால் அவங்களுக்கு குரல்கள்லாம் இல்லாதனால அங்கே மைக்கு கேமரா எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ்ஸாக இல்லாததுனால அவங்களுக்கு பெருசாக எடுபடலை இந்த நாலு பேர் தான் இப்போதைக்கு அங்கே மெயினாக சார் இப்போது எனக்கு எனக்கு ராகுல் ராகுல்ஜியோட அவர் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல நிற்கிறார் இல்லை சார் அதை பார்க்குறப்ப எங்கெல்லாருக்கும் வந்துப்பா என்ன மனுஷன் இவர் அப்படின்னு எங்களுக்குலாம் தோணுது நீங்கள் அவரை அவரை நேரில் சந்திக்கிறீங்க அவரோட இன்ட்ராக்ஷன்ஸ்லாம் இருக்கும்ல சார் இந்த பார்லிமெண்ட் செஷனில் கண்டிப்பாக நீங்கள் அவரை அவரோட நிறைய மீட்டிங்ஸை அட்டன் பண்ணியிருப்பீங்க அவர் என்ன மாதிரி பேசுவார் எதெல்லாம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார் அதை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கள் சார் ராகுல்ஜி வந்து ரொம்ப அந்த நிறைய இடத்துல சொன்னது தான் ம மனதளவில் ரொம்ப ஒரு மனதிலிருந்து யோசிக்கும் மனி மனிதர் அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள் இருந்தாலுமே கூட ரொம்ப ஹார்ட்லேருந்து இப்போ இறங்கிட்டார்ன்னு எனக்கு தோணுது இந்த பாரத் ஜோடோல்லாம் வந்ததுக்கப்புறம் ஹி இஸ் கம்ப்ளீட்லி ஹார்ட் பேஸ்ட் பிரெயின் பேஸ்ட் கொஞ்சம் இருக்கார் இல்லைன்னு சொல்லலை அதே சமயம் வந்து அவர் எப்படின்னா அவர் எல்லாரையும் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுவார் அதுதான் ரொம்ப எனக்கு பிடிச்ச கேரக்டர் விட்ட இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா சும்மா அப்படி தலையாட்டிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரு மணி நேரம் கூட தலையாட்டுவாங்க ஆனால் அவங்களுக்குள்ளே ஒன்றும் போலன்னு நமக்கு தெரியும் ராகுல்ஜி அப்படி கிடையாது அவர் வந்து டக்கு டக்குன்னு அதுக்கு ஒரு ப்ரோபிங் கேள்வி கேட்பார் அப்போ இது எப்படி அப்போ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஒரு மணி நேரம் கூட பேசுவார் அவருக்கு என்னென்னா உங்கள் வாழ்க்கை அவருக்கு புரியணும் ஏன்னா அவரால் எல்லா வாழ்க்கையும் பார்க்க முடியாது அவரும் ஒரு ஒரு அப்பர் கிளாஸ்லேருந்து வரவர் ஸோ அவர் வந்து எல்லாரையும் எல்லாருடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு டைப்பு அதனால் அவருடைய புரிதல் வந்து எனக்கு ரொம்ப அந்த ஜேர்னி ரொம்ப பிடிக்கும் இப்போ நம்மளே ஒரு விஷயம் சொல்கிறேன்னா கூட அதை கூர்ந்து அதுக்கு நமக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இதை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு தோணும் அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனை வைக்கக்கூடிய ஒரு மனிதர் ரெண்டாவது வந்து அவர் வந்து அதான் நான் இந்தியா என்னும் சிந்தனையை சரியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள்னு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு தலைவர் நல்ல மனிதராக இருந்தால் தான் நல்ல தலைவராக முடியும் அந்த வழியில் அவர் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் இண்டிவிஜுவல் வர ஃப்யூச்சர் இந்தியாவுக்கு அந்த மாதிரி ஒரு தலைமை தான் வந்து எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு அன்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும் எஸ்பெஷலி இன்றைக்கி அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கேள்வி நம்ம வைக்கணும்னா அது ராகுல் காந்தி மாதிரி ஆளால் தான் அதை செய்யவே முடியும் அதை பற்றி யோசிக்கவே முடியும் ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு என்ன தேவைன்றத புரிந்து கொள்ளும் தன்மை கூட இந்த பழைய ஜென்ரேஷனுக்கு இல்லாத இல்லாத ஒரு நிலைமை நம்ம பார்க்குறோம் ஸோ அதை பற்றிலாம் யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல டைப் எங்கள் டிஸ்கஷன் வந்து மோஸ்ட்லி இது சுற்றி சுற்றி தான் போகும் நான் ஆர்கனைசேஷன் பற்றி நான் ரொம்ப பேசுவேன் ஸோ அவர் எப்பவுமே என்ன நடக்குது எப்படி நடக்குது என்ன போயிட்டுருக்கு ஸோ எங்களுக்குள்ளே அந்த பேச்சுவார்த்தை தான் நிறைய டிசைன் எப்படி சார் நீங்கள் ஃபஸ்ட்டு பொலிட்டிக்கலாக மூவ் ஆகணும் அப்படின்னு காங்கிரஸ் பார்ட்டியில் ஜாயின் பண்ண பிறகு ராகுல்ஜி உங்களுக்கு ஏதாச்சும் அட்வைஸ் பண்ணாரா பண்ணார் ஒரு முக்கியமான அட்வைஸ் அவர் சொன்ன விஷயம் எனக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு கூட ஆச்சரியமாக இருக்கலாம் இன்றைக்கி நம்ம இறங்குறப்போகிற இந்த வேலையில் நமக்கு வந்து பெரிய ரிட்டர்ன் கிடைக்காமல் இருக்கலாம் இன்ஃபேக்ட் நீ யார் உனக்கு வந்து ரொம்ப நண்பர்கள் நினைக்கிறியோ யார் உன்னுடைய ஆட்கள் நினைக்கிறியோ அவங்களே உன்னை வந்து ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணலாம் உன்னை வெறுப்பேற்றலாம் உன்னை வந்து பயங்கரமாக இன்சல்ட் பண்ணலாம் உன்னை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இறக்கி பேசலாம் ஒன்றுமே ஆகாத மாதிரியும் நீ நினைக்கலாம் ஆனால் நீ எந்த விதமான அதில் தளர்வு இல்லாமல் நம்ம செய்கிற அந்த வேலையை நீ கண்டினியூஸாக செய் அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது ரொம்ப முக்கியமான ஒரு வேலையாக உனக்கே தெரியும் ப்ளஸ் நாங்கள்லாம் அதில் இருக்கும்பொழுது உனக்கு வந்து எந்த விதமான தனியாக இருக்கு இயங்குகிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம் நாங்கள்லாம் இயங்குகிறோம் அப்படின்றது ஸோ அவர் பேசிக்காக என்ன சொன்னார்னால் பார்ட்டிக்குள்ளேயே நீ நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணலாம் நீ நினைக்காத நீ வந்து ஒரு ஒரு நேஷ்னல் பார்ட்டிக்குள்ளே வந்துவிட்ட அதனால் இனிமேல் அந்த பார்ட்டி ஒன்று கவனிச்சு அப்படிலாம் பா அப்படிலாம் யோசிக்காத சில சமயம் பார்ட்டியே உன்னை வந்து ரொம்ப ஃபஸ்ட்ரேட் பண்ணலாம் ஆனால் நீ செய்ய வேண்டிய வேலையை வந்து சரியாக பார்த்து நீ முன்னாடி போகணும் அப்படின்றது அவர் சொன்ன ஒரு சி வழக்கமாக பார்ட்டிக்குள்ளே போகும்போது என்னென்ன சொல்லுவாங்கன்னா வந்துட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு இதுதான் பெஸ்ட்டு இதுதான் சூப்பர் இங்கே இருக்கிறது தான் அங்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படி தான் சொல்லுவாங்க அதுக்கு அப்படியே அவர் ஏறு எதிர்மாராக சொன்னார் ஸோ அது வந்து ஒரு ஒரு விஷயம் நானும் பெருசாக அதை அதை எதிர்பார்க்கலை அப்படின்றதுனால எனக்கு அது வந்து ரொம்ப அவர் சொன்னது ஏன்னா மற்றவங்க யாராவது சரி இப்போ இதை சொன்னதுனால எனக்கு இந்த கொஸ்டின் தோணுது ராகுல்ஜி சொன்னப்போயும் சரி நாங்கள் உங்களை பார்க்குறோம் மக்களுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க எங்கள் ஜென்ரேஷன் இருக்குல்ல நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டிஸ்கஷன் இருக்கும் ஏன்னா வீக்கெண்ட் எப்போ வரும் எப்போ சண்டே வரும் ஃபேமிலியோட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடில எங்களுக்குன்னு ஒரு டைம் இல்லை ஒரே புலம்பெலாம் புலம்பிகிட்ருக்கோம் சார் நாங்கள் ஆனால் நீங்கள் ஓ ஓடிக்கிட்டே இருக்கீங்க திடீர்னு நான் இப்போ ரீசன்ட் டேஸில் நீங்கள் திடீர்னு பார்லமெண்ட்டில் இருக்கீங்க அப்புறம் நியூஸ் பார்த்தா திடீர்னு திருவள்ளூர் வந்துருக்கீங்க அப்படியே ஓடிட்டே இருக்கீங்க இல்லை சார் வாட் டிரைவ்ஸ் யூ உங்களை எது மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்குது சார் டெய்லி இப்படி ஓடிட்டுருக்க எல்லாருக்கும் ஒரு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் எல்லாராலேயும் ஒரே மாதிரி மோட்டிவேஷனில் இருக்க முடியாது முதல்ல இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இன்னைக்கு ஆரம்பித்து சீரீஸ் ஆரம்பித்து நல்லா அன்றைக்கி முடிக்கணும்ல பார்த்துருக்கியா இருக்கா அது டைம் போகிறதே தெரியாது பசியும் இருக்காது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த பப்ளிக் லைஃப் வந்து ஒரு நெட்ஃப்ளிக்ஸு இதிலருந்து எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது நான் வந்து இது வந்து சேவையாக பெருசாக சேவை அப்படின்றத தாண்டி எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இப்போ நான் பார்லிமெண்ட்டு நடக்குது இந்த தடவை நடந்துகிட்டு இருந்தபோது எனக்கு ஒரு ஃபோன் வந்தது இந்த மாதிரி நூற்றி ஐம்பது குடும்பங்களை வந்து எபிக் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்தது அவங்க நூற்றம்பது குடும்பங்களும் வழி இல்லாமல் ரெடி ஆகிட்டாங்க நாளைக்கு வந்து ஆயிரம் போலீஸை போட்டு எடுக்க போகிறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு நான் பார்லிமெண்ட்டில் முக்கியமான ஒரு டிஸ்கஷனில் தான் இருந்தோம் எனக்கு என்னவோ அன்றைக்கி ராத்திரி வந்து எனக்கு எப்படி தோணுன்னா இது ஒரு வேளை எங்கே வீடாக இருந்தால் நம்ம வீடாக இருந்தால் குட் ஆர் பேட் இப்போ நமக்கு கையில் ஒரு கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது ஸோ வி ஷுட் ட்ரைன்னு சொல்லிவிட்டு காலையில் ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு வந்து இங்கே சீஃப் எல்லாம் பார்த்து நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஓ இது வந்து இப்படி ஆகிடுச்சாவோ இது இப்படி பண்ணக்கூடாது உடனே அதை நிறுத்திட்டாங்க ஸோ இன்றைக்கி மதியானமே நான் வந்து முடிச்சுட்டு ஃப்ளைட் ஏறி போயிட்டேன் ஸோ பாயிண்ட் என்னென்னா நான் வராமலும் இருந்திருக்கலாம் என்ன ஒரு மூணு ஹவர் இந்த பக்கம் இங்கே ஒரு மூணு ஹவர் மறுபடியும் மூணு ஹவர் தட் ஹேஸ் அண்ட் அவுட்புட் அப்படின்னும் பொழுது தட் ட்ரைவ்ஸ் யூ ஸோ இந்த அவுட்புட்டெல்லாம் உனக்கு வரும்பொழுது ஒய் நாட் ஸோ அதில் வந்து ஒரு டிரைவ் இருக்க தான் செய்யும் பட் எல்லாருமே அப்படி இருக்கணும்னு கேட்டேன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன் இப்போ நான் நீ நான் உங்கள் வயசுலாம் இருக்கும்பொழுது நானும் அப்படி தான் வீக்கெண்டு கிடைக்குமா ஜாலியாக இருக்கலாமா அந்தந்த வயசுக்கு ஏற்ற விஷயங்கள் இருக்க தான் செய்யும் ஆனால் அந்த வயசுலேயே பப்ளிக்காக யோசிக்கிறவங்களாம் இருக்காங்க சில பேர் மியூசிக்கில் இருப்பாங்க சில பேர் பாட்டில் இருப்பாங்க ஃபிலிம் மேக்கர்ஸ் இருக்காங்க ஸோ அவங்கவுங்களுக்கு எந்த கிக்கு கிடைக்குதோ அதில் அவங்க வேலை செய்யணும் அதான் இந்த ஜாப்பனீஸ் கான்செப்ட் ஒன்று சொல்லுவாங்க இக்கி காயின்னு சொல்லுவாங்க நீ எந்த விதமான வாழ்க்கையை செலக்ட் பண்ணுன்னா அதுக்கு வந்து நாலு விஷயம் தேவை எந்த விதமான கரியர் எந்த விதமான கரியரை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாலு விஷயம் தேவை ஒன்று அந்த கரியரில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் உனக்கு பிடிச்சிருக்கணும் அது ரெண்டாவது அதில் நீ நல்லா இருக்கணும் யூ ஷுட் பி ஏபிள் டு டூ இட் மூணாவது அதில் கொஞ்சம் காசு வரணும் அதில் ரிட்டர்ன்ஸ் ஃபினான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் இல்லாமல் உனக்கு லாங் டர்மால் சஸ்டைன் பண்ண முடியாது நாலாவது அதில் ஒரு சோஷியல் காஸ்ட் இருக்கணும் நீ நிறைய பேரை பார்த்துருக்கியா நல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் கம்ப்யூட்டரில் நல்லா இருப்பாங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில் போய் வேலை சேர்ந்து பயங்கரமாக சம்பாதிப்பாங்க நடுவில் திடீர்னு அவங்களுக்கு என்னவோ தோண ஆரம்பிச்சிடும் நம்ம சமுதாயத்துக்காக என்ன பண்ணுறோம் அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க இந்த ப பச்சை காய்கறிகள் வந்து என்விரன்மெண்ட்டு ஏதோ ஒன்று ஆரம்பித்து ஏதோ ஒன்று பக்கம் வருவாங்க சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க அப்படியே ஆனால் எம்டிஆருப்பாங்க எதுவுமே நம்ம பண்ணலேன்னு தோணும் எல்லாத்தையும் இப்படி ஊருக்கு வந்துடுவாங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சோஷியல் காஸ் இல்லைனாலும் நீ பண்ணுற வேலையில் நம்மளால் சஸ்டைன் பண்ண முடியாது இப்போ என்ஜிஓலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அது ரொம்ப இழிபாடோட வேலை செய்வாங்க பிடிச்சி வேலை செய்வாங்க ஆனால் சில சமயம் அவங்களுக்கு அதில் ஃபினான்ஷியல் ரிட்டர்ன்ஸ் வராது சோஷியல் காஸ் இருக்கும் அதுவும் சஸ்டெயின் ஆகாது ஸோ இது எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி ஒரு கரியரை செலக்ட் பண்ணால் தான் நம்மளால் வந்து அதில் லாங் டேர்மாக நீ வந்து சஸ்டெயின் ஆகி போக முடியும் அந்த மாதிரி வந்து எனக்கு பப்ளிக் லைஃப்ன்றது வந்து அது ஒரு நான் சிவில் சர்வீஸ் சேரும்போது அது ஒரு நேச்சுரலாக வந்த ஒரு விஷயம்தான் எனக்கு சம்பளமும் கிடச்சிது எனக்கு வந்து சோஷியல் காஸும் இருந்தது அந்த வேலை எனக்கு பிடிச்சிருந்தது அதில் நான் ஐ வாஸ் ஆல்சோ குட் இன் இட் இன்றைக்கி நான் ஒரு எம்பியாக வரும்போதும் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குறாங்க என்னை வந்து பார்த்துக்கிறாங்க நான் வந்து இன்னும் கூட எனக்கு வந்து சில விஷயங்கள் வரும் அதை ட்ரை பண்ணணும் அவ்வளோதான் வெரி சிம்பிளாக சார் சார் ஆக்சுவலாக பட்ஜெட்டில் ஆரம்பித்து கோல் செட்டிங்க்கு நம்ம போய் நின்றுட்டோம் தேங்க்யூ ஸோ மச் சார் பட்ஜெட் செஷன் பற்றி சார் நிறைய பேசினாங்க ஸோ இப்போ வந்து நான் இந்த இந்த எபிசோடை நான் இப்படி என் பண்ணுறேன் நீங்கள் வந்து என்ன கெரியர்னு பிளான் பண்ணாமல் இருக்கீங்களா ஸோ இதில் சார் டிப்ஸ் சொல்லியிருக்காங்க இந்த நாலும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதுதான் உங்கள் கெரியர் சூஸ் பண்ணுங்கள் அதுக்காக ஓடுங்க வாழ்க்கை அவங்கள வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் ஸோ சார் நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் ட்ரெய்னிங் அந்த ட்ரக்கிங் போன கதையெல்லாம் சொன்னீங்க இல்லைங்க சார் ட்ரெயினிங் ஃபுல்லாக என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நீங்கள் சொல்லணும் சார் ஸோ ட்ரெயினிங்கை பற்றின கதைகளை அடுத்த எபிசோடில் கேட்போம் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ சார்